கும்பகோணத்தில் மேற்கு வீதியில் வசிக்கும் செல்வராகவன் மற்றும் அவர் மனைவி லதா இருவருக்குமான வாழ்வு நல்ல முறையில் நடந்து கொண்டிருந்தது. இவர்களுக்கு இரண்டு மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். செல்வராகவன் மூவரையும் நன்கு படித்து வைத்து அவர்களை நல்ல வேலைகளையும் அமைத்து கொடுத்தார். மகளை மதுரையில் உள்ள மாட்டுத்தாவணியில் இன்ஜினியர் மாப்பிள்ளைக்கு கொடுத்து விட்டார். மூத்தவனும் இளையவனும் செல்வராகவனிடம் ஒன்றாகத்தான் இருந்தனர். மூத்தவனுக்கு திருமணம் செய்யலாம் என்று யோசித்து அவனுக்கும் ஒரு நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைத்தார். இரண்டு டிகிரிகளை படிக்க வைத்து இவனை கலெக்டர் அலுவலகத்தில் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுத்தார். திருமணமாகி சில மாதங்கள் தான் ஆனது. தனி குடித்தனம் செல்ல தன் மனைவி விருப்பத்தால் தான் தனியாக செல்ல வேண்டும் என்று தன் அப்பாவிடம் கூறினான். தன் மகன் தன்னை விட்டு பிரிவதை தாங்க முடியாத செல்வராகவனும் மனைவி லதாவும் முதலில் வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டனர். மூத்தவனின் மனைவியின் வற்புறுத்தலால் மனதில் கஷ்டத்துடன் சரி என்று ஒப்புக்கொண்டனர். வயதான காலத்தில் தன்னுடன் இருப்பான் என்று தன்னம்பிக்கையுடன் இருந்தார் செல்வராகவன். ஒரு மாதங்கள் கூட ஆகவில்லை, இளையவனும் அப்பா, நான் படித்த படிப்பிற்கு இங்கு வேலை செய்தால் நம்மால் குடும்பத்தை நடத்த முடியாது. ஆகையால் நான் சென்னைக்கு செல்கின்றேன். அங்கு ஐடி கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து விடுகிறேன். அங்கு மாதம் ஒரு லட்சம் முதல் ஒன்னேகால் லட்சம் வரை சம்பாதிக்கலாம். ஆகையால் நானும் செல்கின்றேன் என்று தன் அப்பாவிடம் கூறினான். இல்லடா மகேஷ், உன் அண்ணன் நம்மை விட்டு போனது எனக்கும் உன் அம்மாவுக்கும் மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. இதில் நீ வேறு சென்னைக்கு செல்ல வேண்டுமா? வேணாம் மகேஷ், நீ கம்மியாக சம்பாதித்தாலும் பரவாயில்லை, நீ இங்கேயே இருப்பா என்றார் செல்வராகவன். இல்லப்பா, நான் போக வேண்டும். என் நண்பர்கள் அனைவரும் செல்கின்றனர். ஆகையால் நானும் செல்கின்றேன் என்றான் மகேஷ். மன கஷ்டத்தில் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து வேதனைப்பட்டனர். மூன்று பிள்ளைகளை பெற்று வளர்த்தோம். ஆனால் நம் கடைசி காலத்தில் ஒருவர் கூட நம் அருகில் இல்லை என்று லதா மிகவும் வேதனையில் அழுது கொண்டிருந்தாள். ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் கூறி இருவரும் உறங்கச் சென்றனர். இந்த வயதான காலத்திலும் எப்பொழுதும் லதா காலையில் முதல் ஆளாக நாலரை மணிக்கெல்லாம் எழுந்து விடுவாள். ஆனால் இன்று காலை லதா ஏழு மணியாகியும் படுக்கையிலிருந்து எழவில்லை. செல்வராகவன் பதட்டத்துடன் தன் மனைவியை தட்டி எழுப்பினார். சிறிதும் அசையவில்லை. பாவம், இறந்து விட்டார். கண் கலங்கிய அவர் என்ன செய்வதென்று தெரியாமல் தன் மனைவி இறந்த செய்தியை பிள்ளைகளுக்கு செய்தி அனுப்பினார். எல்லா காரியங்களும் முடிந்த பிறகு மீண்டும் பிள்ளைகள் கிளம்ப ஆயத்தமானார்கள். துக்கத்தில் இருந்தவருக்கு ஆறுதல் தெரிவிக்கும் வகையில் ஒரு பிள்ளைகள் கூட அருகில் இல்லை.
மனம் உடைந்த அவர் பெரிதும் பாதிக்கப்பட்டார். வீட்டிலேயே இருப்பதால் அவர் மனம் அமைதி பெறவில்லை. வெளியே நடக்கத் தொடங்கினார். அப்பொழுது அருகில் உள்ள வங்கிக்கு சென்றார். அங்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பு விடுமுறைக்கு போன மேனேஜர் கோபி அன்றுதான் மறுபடியும் வங்கியில் சேர்ந்திருந்தார். முதல் மாடியில் அவர் கேபினில் அமர்ந்து கொண்டு மெயில்களை பார்த்து கொண்டிருந்தார். இன்டர்காம் பெல் அடித்தது. வங்கியின் உதவி மேனேஜர் லைனில், சார், நம்ம கிளையின் கஸ்டமர் செல்வராகவன் வந்திருக்கிறார். அவரது மனைவி ஒரு வாரத்திற்கு முன்பு காலமாகி விட்டாங்க. உங்களுக்கு விவரம் தெரியாது, எனவே நான் கூறுகிறேன், நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறி இன்டர்காம் போனை வைத்துவிட்டார். நல்ல மனிதர், அவருக்கு இப்படி ஒரு துக்கம் வரக்கூடாது என்று எண்ணிக்கொண்டு இருக்கும் பொழுது அவரது கேபின் உள்ளே நுழைந்தார். அவரை தனியாக காண மேனேஜர் கோபிக்கு என்னவோ போல் இருந்தது. எழுந்து நின்று அவரை வரவேற்று அமரச் செய்தார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா என்று கேபினுக்குள் வந்தார் செல்வராகவன். இன்றுதான் ரீஜாயினிங் செய்தீர்களா என்றார் செல்வராகவன். பிறகு மேனேஜரின் கோபியின் குடும்பம் பற்றி விசாரித்தார். அவரே கூறினார் அவரது மனைவியின் மறைவு பற்றி. மேனேஜர் கோபி மிகுந்த வருத்தம் தெரிவித்தார். அவர்கள் இருவரும் ஜாயிண்ட் கணக்குகள் வைத்து இருப்பதால் அதை குறித்து ஏதாவது உதவி வேண்டுமா என்று கேட்க எண்ணி வாயை திறக்கும் முன்பு அவரே கூறினார். நான் வங்கி கணக்கில் சம்பந்தமாக வரவில்லை, உங்களிடம் மனம் திறந்து பேச வந்துள்ளேன், பேசலாமா என்று அனுமதி கேட்டுவிட்டு கூறினார். நான் கடந்த இருபத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக பென்ஷன் வாங்குகிறேன். இப்பொழுது எனக்கு எண்பத்தேழு வயதாகிவிட்டது. அவள் சுமங்கலியாக போய்விட்டாள், என்னை தனியாக விட்டுவிட்டு. எல்லாம் அவள்தான் பார்த்து கொண்டாள். கொடுமையிலும் கொடுமை, முதுமையில் பிறருக்கு பாரமாக இருப்பது என்று கூறிய அவர் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்து விட்டார். இதை சற்றும் எதிர்பார்க்காத கோபிக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. கண்ணாடி மூலம் பார்த்த ஊழியர்களுக்கு அவர் ஏன் அழுகிறார் என்று புரியவில்லை. திடுக்கிட்டனர். கோபி கை சைகை மூலம் அவர்களுக்கு கூறிவிட்டு இவரை பார்த்தார். சிறிது நேரத்தில் சுதாரித்து கொண்ட செல்வராகவன், சாரி சார், என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அவள் போனதும் வாழ்க்கையே சூன்யமாக போய்விட்டது. கடவுள் ஏன் தான் இவ்வளவு வயதா கடவுள் ஏன் தான் இவ்வளவு வயதிற்கு பிறகு மனிதர்களை வாழ வைக்கின்றான்? நான் முடிவு செய்துவிட்டேன், ஓல்டேஜ் ஹோமில் சேர்ந்து விடுவது என்றார். உங்கள் மகன், மகள், மருமகன் எல்லோரும் இருக்கிறார்களே என்றார் மேனேஜர். நான் யாருக்கும் பாரமாக இருக்க விரும்பவில்லை. எங்கள் காலம் வேறு, தற்பொழுதைய அத்தியாவசிய சூழ்நிலை வேறு, எதிர்பார்ப்புகள் வேறுபடுகின்றன, ஒவ்வொருவரின் வே தேவைகள் மாறுபடுகின்றன, எண்ணங்கள் வேறு. தலைமுறை இடைவெளியே தனது இயல்பை வெளிப்படுத்தும், தவிர்க்க முடியாது. நான் வாழ்க்கையில் முடிவில் இருக்கின்றேன். ஓடி முடிந்து விட்டது.
அவர்கள் அடுத்த தலைமுறையினர். இன்னும் அதிக தூரம் வாழ்க்கையில் பயணிக்க வேண்டும். கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு சென்று சம்பாதிக்க வேண்டியது அவசியம். மேலும் செலவுகள் அதிகரித்து வருகிறது. விலைவாசி ஏற்றம் தற்பொழுது பயப்பட வைக்கிறது. பேரனுக்கு பள்ளிக்கூடம், டியூஷன், விளையாட்டு என்று போக வேண்டியிருப்பதால் தனியாக இருக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு. என் தேவைகளை கவனிக்க வேண்டியிருப்பதால் அவர்களது நேரத்தை தியாகம் செய்ய வேண்டும். இருவருக்கும் வேலையின் அழுத்தம் காரணமாக இருவரும் அவதிப்படுகின்றனர். எனவே சிந்தித்து எடுத்த முடிவு அவர்களிடம் கூறிவிட்டேன். அவர்கள் மூவரும் சம்மதிக்கவே இல்லை. குறிப்பாக என் டாட்டர் ஒப்புக்கொள்ளவே இல்லை. தற்பொழுதைய யதார்த்தத்தை வாழ்க்கையை முறைப்படுத்தி எடுத்து கூறி ஒரு மாதிரியாக கன்வின்ஸ் செய்து சம்மதிக்க வைத்து விட்டேன். இவ்வளவு நேரம் பொறுமையாக என்னை பற்றி கேட்ட உங்களுக்கு மிகவும் நன்றி என்று கூறினார். விடைபெறும் முன் உங்கள் ஊழியர்கள் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தினர்களுக்கும் கடவுள் ஆசி எப்பொழுதும் இருக்கும் என்று கூறி வணக்கம் செய்துவிட்டு செல்ல ஆயத்தமானார். வங்கிக் கணக்குகளுக்கு எதுவும் உதவி செய்யட்டுமா சார் என்று மேனேஜர் கோபி கேட்டார். அதற்கு இல்லை சார். அதற்கு மறுப்பு தெரிவிப்பதுடன் என்னால் யாருக்கும் தொந்தரவு கூடாது என்றார். நீங்கள் உங்கள் வேலையில் பிஸியாக இருப்பீர்கள். எப்பொழுதும் நான் என் வேலைக்காக உங்களை தொந்தரவு செய்வதில் சரியில்லை என்றார். நான் சும்மாதான் வந்தேன். மனதிற்குள் அமைதி இல்லை. அதனால்தான் என்னை மன்னித்து விடுங்கள் என்றார். எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் என்னுடைய வங்கி கணக்கில் உள்ள பணத்தை என் பேரப்பிள்ளைகளுக்கு அனுப்பி வையுங்கள். அது போதும். இது எனக்கு செய்யும் மிகப்பெரிய உதவியாகும் என்று கூறி அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். தன் பிள்ளைகளை பற்றி எந்த ஒரு குற்றமும் சாட்டும் அவர் கூறவில்லை. இதனை அறிந்த மேனேஜர் கோபி, நீங்கள் இந்த நிலையிலும் தன் பிள்ளைகளை விட்டு கொடுக்கவில்லை சார், நீங்கள் தான் உண்மையான மனிதர் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டார்.